ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
மகிழன். இன்னைக்கு கேக்
இரு மகி மகி சொல்லுவோம். மகி என்ன வீடியோ பார்க்க போறோம்?
மதுவால.
மதுவுல அம்மா சொல்லு. மதுவுல அம்மாக்கு
மதுவால அம்மாக்கு கேக்க பூசி விடுவோம்.
கேக்க பூச போறாங்களாம். இன்னைக்கு வந்து மதுவலாவோட பர்த்டே. அதுக்காக இன்னைக்கு ஒரு செம்மையான சர்ப்ரைஸ். மணி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு மேலேயே ஆக போகுது. இன்னைக்கு ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
நம்ம என்ன கொடுக்க போறோம்? சர்ப்ரைஸ் என்ன?
கேக் கட் பண்ண போறோம்.
கேக்கு கட்ட உடனே நான் அடிவேன்.
சரி ஓகே நம்ம குட்டீஸ், இன்னைக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ், யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸாக தான் இது இருக்கும்.
திடீர்னு முடிவு எடுத்து போன இப்போ இவங்க அக்காவுக்கு எப்படி பண்ணமோ அதே மாதிரி இந்த அக்காவுக்கும் குறை இல்லாமல் பண்ணிடலாம்ட்டு அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. ரொம்ப நாள் கழிச்சு மேடம் கூத்தாண்டம் போக போறாங்க.
ரொம்ப நாள்
ரொம்ப நாள் ஆச்சு கூத்தாண்டம் போய். இப்போ நாங்கள் எல்லாருக்கும் இவரே வந்து ரொம்ப நாள் ஆச்சு கூத்தாண்டம் போய். என்ன
பொண்ணு பொண்ணு தூங்காம கூட இருக்கான். ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
தூக்கம் வந்துருச்சு, தூங்காம இருக்கான்.
நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா மகி சொல்லுவான் என்ன பண்ணணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சஸ்பெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடி பெல் ஐகானை
கிளிக் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ள
லைக் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாம். போலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
மகி இன்னைக்கு வந்து கிளம்பிட்டாரு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள.
ஏய் வருங்கால யூடியூபர்டா நீலாம்.
அடிச்சான போட்டுக்கோ.
நான் யூடியூபர்லாம் ஆக மாட்டேன்னு சொல்றியா? நீ என்ன ஆக போற? என்னது?
வடியா போற.
நான் அப்பாவாக போறேன்.
நீ அப்பா போற.
நீ அப்பா ஆயிட்ட.
ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஏய் மகி, நீ என்ன ஆக போற? போலீஸா டாக்டரா என்ன ஆக போற?
போலீஸ், கன்னு, துப்பாக்கி.
புதுசு கண்ணு.
ஓகே நம்ம குட்டி சரி எலி வாழ் மாதிரி வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. ஓகே இன்னைக்கு போகலாம், போயிட்டு நம்ம வரலாம். எப்படி பண்ணணும் பண்ணி காமிங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. அப்பா பண்ண சொல்லு.
இது யார் பண்ணுவா?
திவாகர் ப்ரோ.
எங்க பண்ணு மஹி, மஹி ஆக்டிங் பண்ணு. இப்படி பண்ணு.
அப்படி இல்லை மகி, இப்படிங்கிற அப்படி பண்ணு.
கழுத்துக்கிட்ட பண்ணணும்.
இப்படி கை இப்படி ஐ அடி. சூப்பரா பண்ற.
ஏமே வருங்கால ஹீரோ மஹி. எந்த படத்தியா உனக்கு எந்த மாதிரி ஹீரோயின் வேணும்?
அப்ப வேணாம்.
ஏய், உன் பொண்டாட்டி பேர் என்னடா? இப்ப பாரு.
ஏன்னா ஃபோன் நம்பர் எனக்கு அனுப்பிச்சு விட்ருக்க.
அட்டி போட்டு வெளுக்கிறேன். இப்போ எங்கே போகிறோம்?
கேக் வாங்க வந்துட்டோம். கேக் வாங்கி இப்போ சர்ப்ரைஸ் ரெடி பண்ணோம்.
சர்ப்ரைஸும் ரெடி பண்ணியாச்சு. அண்ட் கேக்கும் வாங்கியாச்சு. வாங்கி போயிருக்கான் சிண்டு. நாங்கள் சரின்னு மதுரை முக்கில் நின்றுக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஏரியாவில் மதுரை முக்குன்னு சொல்லுவோம். அங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியாது. சவுண்டை கொஞ்சம் குறைச்சிக்கோ அம்மா, வீடியோ பேசிக்கிருக்கேன்ல. போயிட்டு கேக் கட்டிங் பண்ணிட்டு இன்னும் சாப்பிடல. வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஏன் கூட்டுற? குறைச்சி வைக்கலாம்ல. சொல்லிக்கிட்டு போனை வாங்கிட்டு
சரி, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு முதல்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
வீடியோ எடுக்கிறோம்.
வந்துட்டேன்.
சவுண்டு கொஞ்சம். சாமி வந்த உடனே கிச்சனுக்குள்ள நின்றுக்கிட்டு இருக்கே, என்ன என்ன சாப்பாடு?
நண்டு கொஞ்சம்
அட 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 அட, அட, அட. அதான் கிச்சனுக்குள்ள வந்துட்டியா?
வாசனை வந்துச்சு.
எல்லாம் தூங்கிக்கிருக்காக. என்ன சங்கரி மண்டை மேலதான் இருக்கு? கொண்டையா? என்ன இருக்கு? ம் ம் ஐயோ, ராமனுக்கு எச்சி ஊரு வெறும்பு. என்ன கொஞ்சம் ராமா ராமா ராமா. நல்லா இருக்கா? என்னடா நெளியிற? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
உப்பு காரம் நண்டோட
சங்கரி எப்பயுமே நண்டுல அடிச்சுக்கவே முடியாது சங்கரிய. ஓகே வாங்க. இந்தபடி என்ன எடு.
செம்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மக.
ஹாப்பி பர்த்டே.
Thank you thank you.
முடிய போற ஹாப்பி பர்த்டே. என்னடா அம்மா நீ பயம் கொடுத்து அந்த பத்து கத்துறேன்.
அது காய்ச்சல் வந்து கிடக்கல ஒரு வாரம். சும்மா சொல்லு.
சார் கேக் கட்டுவோமா?
அவ்வளோ எடுத்து இப்ப இருந்து கேட்கலேன்னு கிடக்குறேன்.
சரி ஓகே, இப்போ நம்ம கேக் கட்டிங் பண்ணலாமா?
இந்த வீடியோ பண்ணிட்டியா?
எது அடிப்பிய?
இங்க அங்க நிக்கிறேன், அங்க நிக்கிறான். இங்க வை.
டேய் சிண்டி எந்திரி, அவனை பாரு.
தம்பி இப்படி வா, உட்கார்ந்து
ஏன் இது ரெண்டா?
அதான்
ஏ விடு விடு, அவன் வெட்டுறானா?
இரு இரு இரு.
ஆ, வெட்டுட்டு விடுங்க.
தீயா நீங்க நின்னுங்க, நீங்க நின்னுங்க.
சேர்ந்து வெட்டுங்க.
ஏன்டா அன்னைக்கு வாங்கின கேக் வாங்காம இதை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது?
ஷாக் ஒரு பேய் எந்திரிக்க
இங்கிட்டு வா நீ, இப்படி இந்த சைடு நான் சதுரா வா இங்கிட்டு.
வாங்கி வெட்டுட்டு வா.
நீ வா நடுவுல நில்லு.
நின்னுங்க.
உன் பிறந்த நாள் தானே. ஏன் அது எடுக்கல, அது எதுவும் பத்த வைக்க வேணாமா? அதெல்லாம் வேணாமா?
வேண்டாம் வேண்டாம் விடு.
புடிச்சுக்கோங்க எல்லாரும் வாங்க.
எல்லாரும் புடிச்சுக்கோங்க.
வாங்க எல்லாரும்.
ஏய் டேய், வீடியோ. ஏய் இப்ப இங்க வாங்கடா. இவங்க என்ன பிரச்சனை?
Happy birthday to you.
Day to you.
Happy birthday அக்கா. ஏய்.
ஊட்டிக்கிங்க, ஊட்டுங்க, ஊட்டுங்க. ஏ ஊட்டுறி, ஊட்டு, ஊட்டுறா மைய.
ஊட்டு ஊட்டு. அண்ணனுக்கு ஊட்டு. ஏன் நான் கட் பண்றேன்?
அப்புறம்
வீடியோ பார்த்தேன் அன்னைக்கு.
ஏ அவனை பிடிச்சுக்குங்க, விழுந்துருவேன்.
இந்த அம்மா கூட்டிடு, அம்மாக்கு தான் பர்த்டே இன்னைக்கு. இந்த மது அம்மா, மது அம்மா கூட்டு.
இங்க இங்க இங்க.
கீழ விழுந்துருச்சு. இந்த அம்மா கூட்டு, சிவா அம்மாக்கு.
நின்றா, உனக்கு தான்டா கொடுக்கணும்.
ஐயோ.
நின்றா, நின்றா, நீ நின்றா, உனக்கு
அவனுக்கு பட்டி பட்டு இந்தா. ம், சொல்லு.
ஏ அவனுக்கு நிகிலனுக்கு வையே.
நின்றா.
கீழ விழுந்தா கத்தி எடுப்பா. இந்தா.
டேய் வாடா.
எடுக்கிறியா வீடியோ?
நண்டு குழம்பு.
இங்க நின்றா, சும்மா நின்றா.
மிஹி. இந்தாடா, கேக் சாப்பிட மாட்டியா?
சும்மா நின்றா.
இந்த மகிழா.
ஆ, நின்னு. இரு, இரு. அச்சுமா. இந்தா, வா வா.
Happy birthday to you.
மைய ரொம்ப சாப்பிடாத.
போ, உன் மூஞ்சில கூப்பிட்டுருவேன் பாத்துக்க அப்புறம்.
அவன்
என் மகன் இந்த கேக்கு சாப்பிடவே மாட்டான். இப்ப என்னமோ கேக்கா அள்ளி கட்டுறான்.
மைய.
பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டான். உன்னை ஏற்கனவே காமிச்சாச்சு சார். நிறைய வெளியில வந்துட்டீங்க சார்.
ஏன், எதனால தெரியாத வந்தது?
அது பொய் சொல்லிட்டு வந்திருக்கானா?
வந்த வேலையை கரெக்டா பாக்குறான் பாருங்க.
எதுவும் கொலை எதுவும் பண்ணிட்டு வந்துட்டியாடா?
கேக் நல்லா இருக்குடா. ஆனா காசு கூட வாங்குறதுக்கும் நல்லா இருக்க மாட்டேங்குது. கம்மியா வர கேக் தான் நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும். இது வந்து ஓயாம அப்பப்ப செய்வாங்க. அது வந்து வச்சிருந்து
டேய் அது ஒரு மாதிரியா இருக்கும் குடிக்கும்போது.
அப்படிலாம் இருக்காது, நல்லா ஜூஸ் மாதிரி இருக்கும். ஆப்பிள் ஜூஸ் இருக்குல்ல, ஆப்பிள் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும்.
சரி, ஓகே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். சர்ப்ரைஸ்லாம் எதுவும் இல்ல.
பரவாயில்ல.
எடுத்துட்டு வா போ.
சொல்லுவோம்.
ஏ போடா சிண்டா, எடுத்துட்டு வாடா.
இந்த எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, உட்காந்து கீழே.
இங்க இருங்க, போட்டா மை போட்டா.
சங்கரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துச்சு, என்கிட்ட இல்லாத ஒரு பொருள்.
என்ன?
வாட்ச், வாட்ச் வாங்கி கொடுத்துச்சு.
வாட்சா?
அதை பண்ணிருக்கலாமா நம்மளும்?
எத்தனை வாட்ச்? ரெண்டு வயது வாட்ச் கட்டிட்டு எப்படியா?
நான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்.
மைய ட்ரெஸ்ல அப்பிடக்கூடாது.
அது உனக்கு எந்த அளவுக்கு சர்ப்ரைஸா இருக்கு, வேர்த்து உருவுது. எந்த அளவுக்கு சர்ப்ரைஸா இருக்குன்றத பாப்போம்.
எங்கத்த போட்டோ வச்சிருக்காங்க?
ஏய் எங்க காணோம்?
பா 1000 ரூபா, 1100 ரூவாப்பா.
ஏய், இது ஃபேமிலி போட்டோவே இல்ல ஒண்ணு கூட.
ஆ, ஏ சூப்பரா போட்டிருக்கா சிண்டு.
Thank you so much. எங்கிட்ட இல்லாத ஒண்ணு ஒரு பொருள்.
நீ
தியா.
அந்த போட்டோலே பார்த்தா நம்ம இல்லையே அப்படின்னு சொல்லி அவளுக்காகவே இது.
தியா வாய் எப்படி வருது?
அழகா இருக்கா?
அப்பா
சூப்பரா இருக்குல்ல?
கண் கலங்கிய மதுபாலா.
அம்மாட்டு தெரியுது.
அழகா இருக்கு. இல்லவே இல்ல, ஒரு போட்டோ கூட இல்ல. ரேமணி அக்கா நினைச்சு
மதுபாலா கண்ணு கலங்கிருச்சு.
Very emotional.
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட சங்கர்ட்ட இந்த மாதிரி மொபைல் போட்டோ இல்லைன்னு சொல்லி தான் நான் அந்த மாதிரி வாங்கி கொடுத்து அந்த மேல இருக்காங்க, மேல மாட்டிருக்கா. இது வந்து ராம்யோகான்னு போடல, ஏன்னா அதுல ஃபுல்லா லீலமா இருக்கலாம், இங்க கூட நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வேணான்ட்டு இங்க போட்டுக்கலாம். சரி, நாங்க வந்து மறந்துட்டோம் அந்த ஞாபகத்துல.
அவசரம் மணி இது போடவே லேட் ஆயிருச்சு. திடீர்னு பிளான் பண்ணாது.
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் அழகா இருக்கேன் மட்டும் இல்ல.
அழகா இருக்கா. இந்த போட்டோ வந்து நீங்க இருக்கா. நீ இங்க பாரு, நீ
இங்க நிகி யார் பாது?
யார் நீ இது?
அபிக்குண்டி.
நீதானா? ஐயோ சிரிக்கிறத பாரு. நீயா? நீயா?
அம்மா எங்க?
அம்மா எங்க? இது வந்து இப்போ உடனே ஒரு 2 ஹவர்ஸ்லயே நாங்க வந்து பண்ணி கொடுத்தோம். இது
1 hour 7 மணிக்கு கொடுத்து 8 மணிக்கு.
8 மணிக்கு வாங்கிட்டோம். நல்லா பண்ணிருக்காங்க. சிந்துராமோட ஃப்ரெண்டு தான் பண்ணி கொடுத்தாங்க. பேர் என்னடா?
ஆகாஷ்.
ஆகாஷ்னு ஒரு பிரதர் வந்து பண்ணி கொடுத்தாரு. சிவகங்கை சிண்டு ராம் அவரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். நல்லா பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்கு, நேச்சுரலா இருக்கு.
ஜூம் பண்ண ஜூம் பண்ணுங்களேன்.
இந்த போட்டோ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா
மகி என்ன பண்ற?
இனிமேல் பிறந்த நாளைக்கு நினைக்க மாட்டாங்க.
உழப்புறியடா.
நல்லா இருக்குல்ல?
அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
நாங்களே இப்பதான் ஓபன் பண்ணி பாக்குறோம். இது கூட
நாங்களும் மறையில பார்க்கல, அப்படியே எடுத்துட்டு வந்தோம். இப்பதான் வாங்கிட்டு அப்படியே ஓடியாரு அங்கிட்டாக்கல.
Thank you.
சூப்பரா இருக்கு. Thank you, thank you so much. நல்லா இருக்குல்லடா.
சர்ப்ரைஸ் கொடுத்தாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்பி போய் சாப்பிடணும். ஒரு ஆள் சாப்பிட்டாரு, அவருக்கு என்ன? அங்க ஒரு அங்க ஒரு.
யாரு? சோறு தாக்கா. இந்த ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே.
அது ஓசி.
எங்க ஹாஸ்டலுக்கு சாப்பாடு
அது ஓசி. கரெக்ட்.
நான் வந்து நண்டு எடுத்து சாப்பிட்டேன் ஃபர்ஸ்ட், செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
ஒரு 2 மாசமா எங்க ஊர்ல உப்பு இருக்கு, உப்பு இருக்கு.
Thank you.
அங்கேதான் உப்பு போறாங்கன்னா இங்கே பார்த்தா இங்கேயும் சோத்து உட்காந்து.
நானே அழகா இருக்கேன்.
சரியான உப்பு.
எடிட் பண்ணுவாங்க.
நல்லா இருக்கா?
ஐயோ, இங்க பாருங்க, எப்படி அந்த லூசு.
லூஸ் பையன், அப்படி பண்ணக்கூடாது அர்ச்சனா.
சாப்பிடணும்.
இங்க பாரு, இங்க பாரு.
ஏன்?
என்னது?
பிடிங்கப்பாங்க.
அது யாரு?
ஏய் மகி வா, கேக்க விடு, கேக்க வா. ஏய் வாடா சிந்து, கையை கழுவுடா.
என்னாச்சு?
இந்த தம்பி கை கழுவு.
பேப்பர்.
இந்த இருக்கு, எனக்கு தெரியுது பாத்தியா பவினே?
நடக்கலாம்.
என்னடா?
ஜாலியா இருக்க பாக்குற போட்டோ இருக்கு.
அது கண்ணு அப்படி முழிச்சு பாக்குறேன் அப்புறம் ஆச்சரியமா.
கையை நீட்டு நல்லா.
சோமா சாப்பாடு கிடைக்கும்.
இல்ல, உங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு வந்துருவோம். வாங்க, முடிச்சிருக்காரா? வாங்க போவோம். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் மாமா, சட்டை போடுங்க. எங்க அம்மா இங்க இங்கிட்டு லைட் இங்கிட்டு தானே கரெக்டா தெரியுதா?
இல்லாதது.
உங்க வீட்ல ஒண்ணு இல்ல.
என்ன இல்ல?
என்ன இல்ல?
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
ஆமா.
இது இல்ல.
இல்ல.
Thanks.
நல்லா இருக்கா?
ஓகேயா?
நல்லா இருக்கா?
உங்க ஒய்ஃபோட பர்த்டேக்காக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், உங்களோட ஃபேமிலி போட்டோ.
எங்க ஆள் ஃபுல் இதுல இருக்காரு.
ஓகே, வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸா கொடுத்தாச்சு.
Thank you, thank you so much. எனக்கு இல்லாத ஒரு பொருள் இதே.
ஃபேமிலி போட்டோ வந்து யார்ட்டையுமே இல்ல, எங்க கிட்ட மட்டும்தான் இருக்கும் எங்க வீட்ல. ஏன்னா ப்ரமோஷன் வரனால சங்கரிட்டையும் கிடையாது, மதுவாட்டையும் கிடையாது. அதனால மது சங்கரி பர்த்டே அன்னைக்கு சங்கரி கொடுத்தாச்சு. இன்னைக்கு மதுவோட பர்த்டே அன்னைக்கு மது.
அது ரெண்டு பேருமே அதுல மூணு நாலு பேருமே நல்லா இருக்கீங்க அதுல.
அதோட விட மாட்டாரு, நீ இதை தொடவே விட மாட்டாரு.
ஓகே, எல்லாம் எனக்கு ரொம்ப எமோஷனலா முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ.
பாய்.